அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள் அனைவரும் கேரல் சர்வீஸ் செல்லுவதும் கிறிஸ்துவினுடைய பிறப்பை முன்னிட்டு நிகழ்ச்சிகளை நடத்துவதும் காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு காரியம். ஆனால் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது, நீங்கள் மதம் மாற்றம் பண்ணுவதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி புதுக்கோட்டை மாவட்டத்திலே பாதிரியார் உட்பட 3 நபர்களுக்கு அரிவாள் வெட்டு விழுந்ததான சம்பவம் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் சார்லஸ் நகரில் செல்லதுரை என்பவர் மத போதகராக இருந்து வருகிறார். அவர் புதுக்கோட்டை மாவட்டத்திலே அநேக இடங்களுக்கு சென்று கிறிஸ்துமஸ் விழாவை நடத்துவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். ஆனால் ஆரியூர் கிராமத்திலே கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருந்த அந்த நேரத்திலே மதவாத அமைப்புகளை சேர்ந்ததான ஒரு சில நபர்கள் அங்கே வந்து அந்த போதகருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நீங்கள் இந்த இடத்தில் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது, நீங்கள் மதத்தை மாற்றுவதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி அந்த போதகருடனும் அவருடைய குழுவினர்களுடனும் இவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அங்கே இருந்ததான பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து, இவர்கள் மதம் மாற்றுவதற்காக இங்கே வரவில்லை, கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகளை நடத்துவதற்காகத்தான் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி மதவாத அமைப்புகளை சார்ந்ததான நபர்களிடத்தில் ஊர் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை அறிந்து வந்ததான காவல்துறையினர் வந்து இருவர்களிடமும் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை அனுப்பிவிட்டார்கள். இந்த கூட்டம் முடிந்தவுடன் இந்த மத போதகர் எல்லாரும் இணைந்து தங்களுடைய வீட்டிற்கு செல்லுகின்ற அந்த நேரத்தில் பின்தொடர்ந்து வந்ததான இந்த மதவாத அமைப்பை சார்ந்ததான நபர்கள் 2 வெள்ளை கார்ல வந்திருக்கிறாங்க. அதுல ஒரு கார்ல நம்பர் பிளேட் இல்லை. வந்ததான நபர்கள் தங்களுடைய காரில் வைத்ததான பட்டா கத்தியை எடுத்துக்கொண்டு மத போதகரை வெட்டுவதற்காக வந்தார்கள். அது ஜாக் என்பவருடைய கழுத்தை வெட்டும் பொழுது குறி தவறி அவருடைய காலரில் பட்டதனால ஜாக் அவர்கள் அங்கிருந்து தப்பித்து விட்டார். பின்தொடர்ந்து அவருடைய தலையிலை எப்படியாவது வெட்டிவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த பட்டாக்கத்தியை ஓங்கும் பொழுது அந்த ஜாக் என்பவர் தன்னுடைய 2 கரங்களினால அந்த கத்தியை பிடித்து தூக்கி எறிந்து விட்டார். இதன் மூலமாக அந்த இடத்துல அந்த மூன்று நபர்களுக்கும் படுகாயங்கள் ஏற்பட்டிருக்கிறது. காவல்துறைக்கு தெரிய வேண்டாமா? மதவாத அமைப்புகள் உள்ளே புகுந்து இவர்களிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார்கள். இவர்கள் மூலமாக மறுபடியும் பிரச்சனை வரும். ஆகவே அந்த போதகருக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்க வேண்டாமா? இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்ந்து கொண்டிருக்கிறது. பல பொது மேடைகளை போட்டு திராவிட ஆட்சியினுடைய சாதனைகளை பல இடங்களில் மக்களுடைய மத்தியிலே வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் தொடர்ந்து தமிழகத்தில சிறுபான்மை மக்களின் மீது நடக்கிறதான தாக்குதல் அதிகரித்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. மதவாத அமைப்புகளும் சமூக விரோதிகளும் சேர்ந்து முதலாவது சிறுபான்மையினரை மிரட்டினார்கள், இரண்டாவது அத்துமீறி உள்ளே நுழைந்தார்கள், மூன்றாவது தாக்குதலை நடத்தினார்கள். இன்றைக்கு கொலை செய்கிற அளவிற்கு இன்றைக்கு துணிந்து விட்டார்கள். தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்றைக்கு பல மீடியா சேனல்களிலே பலவிதமான அரசியல்வாதிகளை வைத்து இன்றைக்கு டிபேட் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் தொடர்ந்து சிறுபான்மை மீது நடக்கிறதான தாக்குதலை கண்டித்து இன்றைக்கு எந்த டிவி சேனல்களிலும் டிபேட் நடத்துவதில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், இவர்கள் சிறுபான்மையினர் தானே அப்படி என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதை முற்றிலும் தவறு. 2021ஆம் ஆண்டு சிறுபான்மையினர்கள் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகம் எப்படியாவது எங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும் என்கிற நம்பிக்கையில்தான் உங்களுக்கு வாக்குகளை அளித்து உங்களை ஆட்சியில் அமர வைத்திருக்கிறார்கள். ஆனால் தொடர்ந்து தமிழகத்திலே மதவாத அமைப்புகளாலும் சமூக விரோதிகளாலும் சிறுபான்மையினருக்கு அச்சுறுத்துதல் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு காவல்துறையினர் பெயருக்காக எஃப்ஐஆரை போட்டு பெயருக்காக இன்றைக்கு கேஸை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு அநேகர் இருக்கிறார்கள். இன்றைக்கு அனைத்து சிறுபான்மையினர்களும் இன்றைக்கு பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஜனநாயக நாடு. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அனைத்து பொறுப்புகளும் அரசுக்கு உண்டு. ஆகவே தமிழக அரசு இந்த சம்பவத்திற்கு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்றைக்கு திராவிட ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறதான திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்ததான சிறுபான்மை நலத்துறையை சார்ந்ததான அந்த அமைச்சர் நேரில் வந்து நடந்த சம்பவத்தை விசாரித்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து சிறுபான்மை சகோதரர்களும் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துவோம். ஒவ்வொரு சிறுபான்மையினருடைய உரிமையை பாதுகாக்க வேண்டிய முழு பொறுப்பும் தமிழக அரசுக்கு உண்டு. நாங்கள் ஒன்றும் உங்களிடத்தில் பிச்சை கேட்கவில்லை.
எங்களுக்கான உரிமையை கேட்கிறோம். தொடர்ந்து தமிழகத்தில் சிறுபான்மையினருக்கான உரிமை மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஆகவே சம்பந்தப்பட்ட நபர்களை உடனடியாக கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வழங்கி கொடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட போதகருக்கு நிவாரணத்தை கொடுக்க முன் வரும்படியாக இந்த காணொளியின் மூலமாக தமிழக மக்கள் நல கட்சி இந்த கோரிக்கையை வைக்கிறது.